குழந்தை உருவம் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்கப் போகிறோம். கனவு என்பது இரவில் உறங்கும் போது மனத்திரையில் வருவது என்பதாகும். கனவு தோன்றும் அன்றைய நாளில் மிகவும் உள் மனதில் பதிந்த ஒன்று கனவாக வெளிப்படும் என்கிறார்கள். கனவின் மூலமாக எது வெளிப்பட்டாலும் அதற்கு ஒரு அர்த்தமும் கனவில் தோன்றியதில் இதுதான் நடக்கப் போகிறது என்ற யூகத்தினை முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். கனவில் வந்த விஷயத்தினை நமக்கு மறைமுகமாக விளக்கி காட்டும். சரி வாங்க நண்பர்களே, இப்போது குழந்தை உருவம் கனவில் வந்தால் என்ன பலன் உள்ளது என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளுவோம். குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக நன்மை நிறைந்த செயல்கள் நடக்கும். குழந்தைகள் கனவில் வந்தால் வரவுகள் அதிகமாக வரும். வேலை இல்லாமல் சிலர் இருப்பார்கள். அவர்களுக்கு குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உடல் நோயால் மிகவும் அவதிப்படுவோர் குழந்தை உருவத்தினை கனவில் கண்டால் கண்டிப்பாக நோயிலிருந்து விடுபடலாம். குழந்தைகள் கனவில் தோன்றினால் இடம் அல்லது வீட்டுக்கு பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் வரும். குழந்தை கனவு வந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். புதிதாக வீடு அமையும் வாய்ப்பு குழந்தை கனவில் தோன்றினால் கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை உருவம் வந்தால் கண்டிப்பாக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வாழ்க்கையில் எப்போதும் துன்பத்தினை சந்திப்பவர்களுக்கு குழந்தை கனவில் வந்தால் இன்பங்கள் பிறக்கும். அடுத்து நாம் உறங்கும் போது குழந்தை கனவில் அழுவது போன்று வந்தால் சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். யூ குழந்தைகள் அழுவது போன்று கனவில் தோன்றினால் உடலில் ஏதேனும் நோய்கள் வருவதற்கான அறிகுறியாகும். அடுத்து தேவையற்ற செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தை கனவில் அழுவது போன்று வந்தால் செய்யாத காரியத்திற்கு பழியினை ஏற்றுக்கொள்வது போன்று வரும்.